தரணி நிலை பவனிகொள் ஆதவன் அயர்ந்தெழும் ஆதிகாலை சுபவேளை அற்புத இந்நல்வேளைதனில் ஏற்றமுடன் இறை சபை பிரபஞ்ச மகாசபை ஆசான் அவனுக்கு நல் நித்திய பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. வாசமுடன் தன் அருள்நிலை இறைவசந்தனை இறை அமரும் உயர் வாச நிலையாய் உயர் வாசஸ்தல நிலையாய் உயர்த்து நிற்கும் சிவமகா சித்தனே, உன் சீடர்களுக்கு நல் ஆசிகளை ஔவை பகிர்கின்றோம். உயர்நிலை இறை சபையின் உன்னத நிலை புகட்டும் அற்புத அருள்மொழி நிலை தேடி பயணம் மேற்கொள்ளும் சித்தனே, அப்பயணம் நல்நிலையாய் நிறைவேறி நல் பணிநிலை நிறைவடைந்து தொடர்ந்திட ஔவை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமுடன் உயர் தேவியின் அருள்நிலை நல்நாள் பொழுதாசியை அற்புதமாய் வழங்கி மகிழ்கின்றோம் ஔவை. இறை பேராற்றல்கள் வலம் வரும் பிரபஞ்ச மகாசபையின் அருள் தேவியின் அற்புத பெருவிழா நல்நிலையாய் சூட்சம நிலை கொண்டு நடந்தேறிடும் அற்புத நவநாள் பெருவிழா உயர்ந்தோங்கி நிற்கும் நல்வேளைதனில் ஔவை உன் சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிகள் வழங்கி வருகின்றோம். உயர்கணங்கள் ரதமேற்றும் அற்புத நற்பூஜை தினமாய் அக்கணங்கள் ஒன்றாய் சம்ஹார நிகழ்வு நிகழ்த்தும் ஏற்றமுடைய அருள்வேளையில் அற்புதமாய் ஔவை ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.